ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இந்த மங்கள செவ்வாயில் மஞ்சளை தொட்டால் உனக்கு ஒரு மங்கள செய்தி உன் வீடு தேடி வரும். எத்தனை நாட்களாக ஒரு நல்ல செய்திக்காக காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த செய்தியே உன் வீடு தேடி வரப்போகின்றது. எனக்கான விடியல் எப்பொழுதப்பா வரும்? நானும் எப்பொழுதுதான் மற்றவர்களைப் போல நன்றாக சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பேன். எப்பொழுதும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கின்றது. வழி பிறக்கும் என்று பார்த்தால் பல வழிகளும் பிரச்சனைகளும் மட்டுமே பிறக்கின்றன. ஒரு நல்ல வழியை காட்டுங்கள் அப்பா என்று நீ என்னிடம் வேண்டினாய் அல்லவா? உனக்கான நல்ல வழி பிறந்து விட்டது தங்கமே. இனி நீ எடுத்து வைக்கும் அத்தனை வழிகளும் உனக்கான புது புது பாதைகளை உருவாக்கி அதில் வெற்றியையும் சந்தோஷத்தையும் மட்டுமே தரக்கூடியதாக இருக்கப் போகின்றது. கஷ்ட காலம் அனைத்தும் கடந்த காலமாக மாறப்போகின்றது. இனி வெற்றிக்கு மேல் வெற்றியும் நிம்மதிக்கு மேல் நிம்மதியும் சந்தோஷமும் உனக்கென தென்றலாய் வந்து வீச போகின்றது. போதும், நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் போதும், கண்ணீர் விட்டது அனைத்தும் போதும். உன்னிடத்தில் என்ன குறை இருக்கின்றது? பணம் இல்லை என்று நினைக்கின்றாயா? என்னிடத்தில் செல்வம் என்பது சுத்தமாக இல்லை. எப்படி என் வாழ்க்கையில் நான் முன்னேற்றம் அடையப் போகிறேன் என்று தெரியவில்லை. என் குடும்பத்தை எப்படி காப்பது என்று புரியவில்லையே அப்பா என்கின்றாய். செல்வம் என்பது வெறும் பணம், பொருள், நகை, ஆடம்பரத்தில் அல்ல தங்கமே. உண்மையான செல்வம் உன்னுள் இருக்கும் உன் திறமையை வளர்த்து கொள்வதுதான். உன் திறமைகளை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்து வளர்த்து கொண்டால் அதுவே உண்மையான செல்வமும் முன்னேற்றமும் ஆகும். நான் உன்னை வழி நடத்தி உனக்குள் இருக்கும் சக்தியை வெளிப்படுத்த உதவுவேன். நீ தைரியமாக உண்மையோடு உன் பயணத்தை தொடர்ந்தால் உனக்கான வாய்ப்புகள் உன் வீட்டு கதவை தட்டும். உன் முயற்சிகளுக்கு வெற்றி வரும். உன் திறமையை வளர்க்கும் ஒவ்வொரு முயற்சிக்கும் என் அருள் கூட இருந்து உன்னோடு நிற்கும். முன்னேற்றம், செல்வம், மன நிறைவு என எல்லாமே உன் வீடு தேடி வரும். உலகத்தில் சிலர் உண்மையை மறைத்து நாடகமாடி பிழைத்து கொள்கின்றார்கள். ஆனால் அது நீடிக்காது. நாடகம் ஒரு நாள் கலைந்துவிடும். உண்மையை மட்டும் தாங்கியவன்தான் என் அருள் பெற்றவனாகும்.
நீ போல நடிக்க தெரியாமல் உண்மையோடு நடப்பவனுக்கு நான் துணை நிற்கின்றேன். உலகம் உன்னை சோதிக்கலாம், ஆனால் நான் உன்னை உயர்த்தி காட்டுவேன். உண்மையை காப்பவன் எப்பொழுதும் என்னுடைய செல்ல பிள்ளையாவான். அவனை எக்கணமும் நான் கைவிட மாட்டேன். என் பிள்ளையான நீ உண்மையாக இருக்கையில் இனி நீ விரும்பியது அனைத்துமே உனக்கு நடக்கும்படி நான் செய்வேன். உனக்கான மங்கள செய்தி ஒன்று இன்றே உன் வீடு தேடி வரும். அதை மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் பெற்றுக்கொள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.